அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கின்ற தலைப்பு ராகு கேது தரும் அருமையான பலன்கள். ராகு கேது என்ன அருமையான பலன்களை தரப்போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ராகு கேதுக்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை பொறுத்து ஜாதகருக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இப்போது லக்னத்தில் ராகு இருந்தால் எப்படி, லக்னத்தில் கேது இருந்தால் எப்படி அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்குவோம். லக்னத்தில் ராகு இருந்தால் பொதுவாகவே ஜாதகருடைய எண்ண ஓட்டம், சிந்தனைகள் அளவுக்கு மீறி இருக்கும். அந்த வானமே இல்லை, அந்த மாதிரிலாம் அவர் திங்க் பண்ணுவார். ஏன்னா லக்ன பாவங்கிறது ஜாதகருடைய எண்ணம், தோற்றம், சிந்தனை, செயல் இதை பற்றி குறிக்கிறனால ஜாதகருடைய அந்த சிந்தனைக்கு அந்த வானமே இல்லை. இதை கேது எடுத்துக்கோங்க. கேது லக்னத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்னா யார்கிட்டையும் ஒன்றி போய் பழக மாட்டார். தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு யாரையுமே அவருக்கு பிடிக்காது. அவருக்கு யாரை பிடிக்குதோ அவங்ககிட்ட தான் பேசுவார். ஒரு ரிசர்வ் டைப், சொன்ன வேலையை செய்வார். ரொம்ப பெருசாலாம் அலட்டிக்க மாட்டார். கிடைக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சராசரி சிந்தனை தான் கேது கொடுக்கும். இப்போது ராகு ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கேது ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதுக்கு என்ன பலன் அப்படின்னா, ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தால் பணம் காசு சம்பாதிக்கிறது தான் குறிக்கோள். எப்பாடு ஓட்டாவது எந்த ஜாலக்கா பேசியாவது பணத்தை சம்பாரிச்சிருவார். அது ரெண்டில் ராகு. ரெண்டில் கேது இருந்தால் நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் பேசிக்கிட்டு காசு வருதோ இல்லையோ நீதி நேர்மத்தை பேசிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டுற ஒரு சித்தாந்தவாதி தான் ரெண்டில் ராகு. இப்போ மூ ரெண்டில் கேது. இப்போ மூணில் ராகு இருக்காருன்னு வச்சுங்க, அவர் என்ன பண்ணுவார்னா அவருடைய சிந்தனை சிந்தனை செயல்பாடுகள், முயற்சிகள் எல்லாமே விசுவரூபம் எடுக்கும். ஏன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அதில் ராகு இருக்கும்போது இவர் எலாபரேட்டாக ரொம்ப அதிகமாக முயற்சி செய்வார். ஒரு விஷயத்துக்கு அதிகமாக முயற்சி செய்து அதிகமான லாபத்தை ஈட்டுவார், அதிகமான சக்சீடு கிடைக்கும். கேது என்ன பண்ணுவார்னா முயற்சியை சுருக்கிடுவார். மூணாம் இடத்து கேது என்ன முயற்சி பண்ணாலும் சரி அந்த முயற்சியை சுருக்கி விடுவார். இப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் கிடைக்கக்கூடிய வண்டி வாகனம், சொத்து சுகம் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் தாயுடைய உடல்நிலை பாதிக்கப்படும். அதை நம்ம கவனிக்கணும். நாலாம் இடத்துல கேது இருந்தால் வண்டி வாகனம்லாம் ஆசைப்பட மாட்டார், நடந்து போக தான் பிரியப்படுவார். இருக்க பழைய வண்டியாக இருந்தால் கூட வச்சுக்குவார். அதை பற்றிலாம் இவருக்கு ஈடுபாடே கிடையாது சார். இவர் ஒரு துறவி. நாலாம் இடத்துல கேது இருந்தால் எல்லாத்தையும் சுருக்கி போடுவார். வீடு, வாசல், சொத்து, சுகம், தாயுடைய என்ன, தாய்க்கு வந்து அதிகமான ஆன்மீக சக்தியை கொடுப்பார். கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அப்படிங்கிற சிந்தனையை மட்டுமே நாளில் இருக்கக்கூடிய கேது தரும். இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் ராகு கேது தரும் பலன்களை சொல்லி கொண்டு போனால் அது நீண்டு கொண்டே போகும்.
கான்செப்ட் இதுதான். ராகு எங்கே இருந்தாலும் அந்த பாவங்களை பெருக்கி காட்டுவார். கேது எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பாவங்களை சுருக்கி காட்டுவார். ராகுக்கு வந்து ஒரு அளவு கிடையாது, கேதுக்கு வந்து ஒரு அளவு கிடைக்கும். இதுதான் வந்து ராகு கேது தரும் அருமையான பலன்களில் சில. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.